ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு ப்ரமோ, எல்லாரோட கேள்விக்கான ஒரு ப்ரமோவாகவும் அமைஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். எஸ், நம்ம விஜய் வந்து சாரதாவை பார்க்கறதுக்காக வராரு. காவேரி கிட்ட வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் சாரதாவை பார்க்கறதுக்கு மறுநாளே வந்து நிற்கிறாரு. அதாவது காவேரி சொன்னாங்க இல்லையா, என்னை பார்க்காம இருக்க முடியாது, நாளைக்கே வந்துருவாரு அப்படின்னு காவேரியோட நம்பிக்கையை காப்பாற்றுற மாதிரி வந்து நிற்கிறாரு. இங்கே சாரதாம்மா வந்து கேள்வி கேட்குறாங்க, எப்படி தம்பி கான்ட்ராக்ட் போட்டு வந்த ஒருத்திக்கிட்ட இப்படி நடந்துக்க முடியுது உங்களால் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. குழந்தைய கொடுக்க முடிஞ்சுது அப்படின்ட்டு. நாங்கள் ரெண்டு பேரும் மனசார புருஷ முண்டாட்டியாக வாழ்ந்ததுக்கப்புறம் தான் காவேரியோட வயிற்றுல வந்து குழந்தை வந்துச்சு அப்படின்ற மாதிரி அதுக்கான விளக்கத்தை வந்து விஜய் கொடுக்குறாரு. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி உங்களோட வந்து அவள் வாழ முடியும் அப்படின்ற மாதிரி கேட்கவும் அந்த இடத்துல வேற வழியே இல்லை, எல்லாரும் எதையோ என்கிட்ட மறைக்கிறீங்க, என்னன்னு சொல்லுங்க அப்படின்ட்டு இந்த மாதிரி உங்கள் பாட்டியும் சித்தியும் வந்து விவாகரத்து பேப்பரை கொண்டு வந்து கொடுத்து சைன் போட சொல்லி கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி உண்மையை போட்டு உடைச்சிட்டாங்க சாரதம்மா. இதை கேட்ட விஜய் ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு தான் போகிறாரு பாட்டியை பார்க்கறதுக்கு. அங்கே போயிட்டு பார்த்தா சித்தப்பா வந்திருக்காரு. வெளியில் போயா அப்படின்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளுறாங்க. வெளில தள்ளினதுக்கு அப்புறமா பாட்டிக்கிட்ட பேசுகிறாரு. எப்படி பாட்டி காவேரியை விட்டு என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா நீங்கள் சொல்கிறத கேட்பான்னு எப்படி நீங்கள் நினச்சிங்க அப்படிங்கிற மாதிரி பாட்டி அப்படியே சைலண்ட்டாக நின்றுருக்காங்க. சரியான ஒரு எபிசோட். பாட்டிக்கான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பனிஷ்மெண்ட்டும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? கண்டிப்பாக விஜய் கொடுக்குற பனிஷ்மெண்ட் பாட்டியை ரொம்பவே கஷ்டப்படுத்தும் அப்படிங்கிறது தான். பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களோட கருத்துக்கள் என்ன? ப்ரமோ பார்த்து ஹாப்பியாக எல்லாரும்?